இறைவன் எப்படி இருக்கிறானாம்? மனிதனுடைய மனதிற்குள்ளே இரண்டர கலந்து இருக்கின்றானாம். பூவுக்குள்ளே இருந்து வாசத்தை எப்படி பிரிக்க முடியாதோ அது போல இருக்கின்றான் என்று சொல்லுகிறார். எப்போதும் இறை சிந்தனையோடு கடமையை சரியாக செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்குள்ளே இறைவன் வாசம் செய்கிறான். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே என்கிறார். சேய்மை என்று சொன்னால் தொலைவில் இருப்பது என்பது பொருள். மறையோனே என்கின்ற பதத்தை அவர் குறிப்பிட்டதற்கான உள்ளர்த்தம் என்ன என்றால், மறை என்று சொன்னால் வேதம், அதுக்கு மற்றொரு பொருள் மறை என்று சொன்னால் மறைத்தல் என்பதும் பொருள். ஐந்தொழில்களிலே மிக முக்கியமாக இருப்பது மறைத்தல். படைத்தல், காத்தல், அழித்தல், அதோடு சேர்த்து மறைத்தல், அருளல். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவபுராணத்தினுடைய சீர்மிகு கருத்துக்களை எல்லாம் நாம் இந்த பகுதியிலே தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரிகள்: நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். இன்றைக்கெல்லாம் நாற்றம் என்று சொன்னால் துர்நாற்றத்தை அல்லது நமக்கு விரும்பத்தகாத அந்த வாசனையைத்தான் நாற்றம் என்று சொல்லுகின்றோம். ஆனால் உண்மையிலேயே தூய தமிழின்படி நாற்றம் என்று சொன்னால் மனம், அதாவது நல்ல நறுமணம் என்பதுதான் பொருளாகும். அப்படி நாற்றத்தினுடைய நேரியாய், நாற்றம் என்று சொன்னால் பூவிலிருந்து வரக்கூடிய வாசனையை இந்த இடத்தில் குறிக்கிறார். அப்படி பூவிலிருந்து வரக்கூடிய வாசனை பூவோடு கலந்துதானே இருக்கும். இறைவன் எப்படி இருக்கிறானாம்? மனிதனுடைய மனதிற்குள்ளே இரண்டர கலந்து இருக்கின்றானாம். பூவுக்குள்ளே இருந்து வாசத்தை எப்படி பிரிக்க முடியாதோ அது போல இருக்கின்றான் என்று சொல்லுகிறார். பூவுக்குள்ளே வாசம் எப்படி இருக்கும்? நீங்கள் யோசித்து பாருங்கள். ஒரு பெரிய பூந்தோட்டம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பூந்தோட்டத்திலே நிறைய மலர்கள், நிறைய பூக்கள் விதவிதமாக வண்ண வண்ணமாக பூத்திருந்தாலும் அந்த ஒவ்வொரு மலரும் தனக்கான தனித்துவமான வாசனையை வெளிப்படுத்தும். பக்கத்திலே வேறு விதமான பூக்கள் இருந்தாலும் வேறு வாசனையோடு இருந்தாலும் ஒவ்வொன்றும் அதற்கான சொந்தமான வாசனையை விட்டுக் கொடுப்பதே இல்லை. வண்டினங்கள் வந்து அமர்ந்து மகரந்த சேர்க்கை நடந்தாலும் கூட பூவினுடைய வாசனை மாற்றம் அடைவதே இல்லை. அப்படி பார்த்தால் அந்த வாசனை மிக்க பூக்கள் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால், உலகத்தில் எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் பக்கத்தில் யாரெல்லாம் வந்து புறமாக பேசினாலும் கூட ஒவ்வொரு மலருக்கும் எப்படி ஒரு நறுமணம் இருக்கிறதோ அதே போல மனிதன் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய உள்ளர்த்தமாக நாம் பார்க்க வேண்டியது.
நாற்றத்தின் நேரியாய் என்று சொல்லுகிறார். நேரியாய் என்று சொன்னால் மிக மிக நுணுக்கமானவன் என்பது அதிலே பொருள். இப்ப சொன்ன இந்த செய்தி என்பது தமிழில் மட்டுமல்ல, ஆன்மீக உலகத்தில் மட்டுமல்ல, அறிவியல் உலகத்திலும் ரொம்ப நுணுக்கமான ஒன்று. எல்லா பூக்களும் தனக்கான தனித்துவத்தை இழப்பதே இல்லை. இன்னும் கூட ஒரு செய்தி அதிலே கூடுதலாக நாம் சொல்லலாம். எந்த பூவும் தனக்கு பக்கத்திலே வேறு ஒரு மலர் மலர்ந்ததற்காக தான் வாடுவது என்பது இல்லை. இந்தந்த பூக்களுக்கான ஆயுள் காலம் வரைக்கும் அந்தந்த பூக்கள் அதனுடைய மலர்ச்சியையும் வாசனையையும் தருகிறது. இதுவும் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. மனிதர்கள் பக்கத்தில் இருப்பவர்கள் அல்லது அடுத்தவர்கள் அல்லது நமக்கு புறம்பானவர்கள் செய்யக்கூடிய செயலையோ அல்லது புறமாக பேசக்கூடிய பேச்சுக்களையோ பற்றி கவலை இல்லாமல் ஆண்டவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு தன்னுடைய கடமைகளை சரியாக செய்து கொண்டிருந்தால் அவனிலே இருந்து ஒரு வாசம் அல்லது ஒரு தேஜஸ் எல்லாம் வரும் பாருங்களேன். அதையும் இதற்கு ஒப்புமையாக நாம் சொல்லலாம். அப்படி எப்போதும் இறை சிந்தனையோடு கடமையை சரியாக செய்யக்கூடிய ஒரு மனிதனுக்குள்ளே இறைவன் வாசம் செய்கிறான். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே என்கிறார். சேய்மை என்று சொன்னால் தொலைவில் இருப்பது என்பது பொருள். நனியானே என்று சொன்னால் ரொம்ப பக்கத்தில் இருப்பது என்பது பொருள். யாருக்கு இறைவன் தொலைவாக இருக்கிறான்? தன்னுடைய கடமையை மறந்து உலக உயிர்களை எல்லாம் நேசிக்காமல் சுயநலத்தோடு வாழக்கூடியவர்களை இறைவன் தள்ளி வைக்கிறான் அல்லது அவன் தள்ளி சென்று விடுகிறான் என்பது இதனுடைய பொருளாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நனியானாக இருக்கிறான். யாருக்கு நனியானாக இருக்கிறான் என்றால் இறை சிந்தனையோடு கடமையை செய்பவனுக்கு இறைவன் தானாக வந்து பக்கத்திலே உட்கார்ந்து கொள்வான் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்கிறது. இந்த இடத்திலே வள்ளுவ பெருந்தகையினுடைய ஒரு குறள் மிக பொருத்தமாக வருகிறது. குடி செய்வல் எனும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும் என்கிறார். ரொம்ப அழகான குறள்பா இது. என்ன என்றால், யார் ஒருவன் இந்த உலகத்திலே தன்னுடைய கடமைகளை மிகச்சரியாக செய்கிறானோ அவனுடைய உழைப்பிற்கு, அந்த அன்பிற்கு கட்டுப்பட்டு தெய்வம் பக்கத்தில் வந்து நின்று கொண்டு தன்னுடைய இடுப்பில் துண்டை கட்டி கொண்டு நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெய்வம் அவனிடம் கைகட்டி கேட்குமா. அடியவர்களுக்கும் ஆண்டவனுக்குமான பந்தத்தையும் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் யார் ஒருவன் விடாப்பிடியான இறைபக்தியோடு இருக்கின்றானோ அவனுக்குத்தான் தெய்வத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய உரிமை இருக்கிறது. அப்படி ஆண்டவன் மீது மாறாத அன்பு கொண்டிருப்பவனுக்கு பக்கத்தில் வந்து தெய்வம் நின்று கொண்டே இருக்குமாம், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அப்பேற்பட்ட தெய்வத்தை உணர வேண்டும் என்கிறார். ஆனால் அடுத்த வரியிலே குறிப்பிடுகிறார் பாருங்களேன், மனம் மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்று. மனதிலே மாற்றம் என்பது உண்டு. இந்த உலகத்திலே மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பார்கள். ஆனால் அதைவிட மாறிக்கொண்டே இருப்பது மனிதர்களுடைய மனம்தான்.
இங்கே செல்லலாமா, அங்கே செல்லலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா என்கின்ற மன சஞ்சலங்கள் நமக்குள்ளே பெரிய போராட்டத்தையே உருவாக்குகிறது. ஒரு கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு பாடல் கூட உண்டு, மாறுவது மனம் சேருவது இனம் என்பார். யார் எங்கே இருந்தாலும் தனக்குள்ள அந்த சொந்த பந்தங்களோடு இருந்தாலோ தன்னுடைய இனத்து மக்களை பார்த்தாலோ தானாக ஒரு அன்பு அவர்களுக்குள்ளே வந்து விடுகிறது. அது இயல்பு. அடுத்ததாக அதை தான் முன்னர் சொல்கிறார், மாறுவது மனம் என்று. மனம் என்று சொன்னாலே மாற்றம் நிறைந்ததுதான். அந்த மாற்றம் எப்படி இருக்கிறது என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா என்று மாறிக்கொண்டே இருப்பதை பற்றி இங்கே கேட்கவில்லை. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்று சொன்னால், மனம் என்றாலே சஞ்சலப்படக்கூடியது, மாற்றத்திலே உட்படக்கூடியது. அதனை கழித்து, அந்த மனதிற்கான மாற்றத்தை கழித்து விட்டு நின்றிருக்கக்கூடிய மறையோனே என்று பொருள். இந்த இடத்தில் மறையோனே என்று ஏன் அந்த பதத்தை போட வேண்டும்? ஒருவேளை வேத நாயகனே என்று போடலாம் அல்லவா? ஆனால் மறையோனே என்கின்ற பதத்தை அவர் குறிப்பிட்டதற்கான உள்ளர்த்தம் என்ன என்றால், மறை என்று சொன்னால் வேதம், அதுக்கு மற்றொரு பொருள் மறை என்று சொன்னால் மறைத்தல் என்பதும் பொருள். ஐந்தொழில்களிலே மிக முக்கியமாக இருப்பது மறைத்தல். படைத்தல், காத்தல், அழித்தல், அதோடு சேர்த்து மறைத்தல், அருளல். இந்த மற்ற மூன்றும் நமக்கு கண்முன்னால் தெரியுமானால் இந்த மறைப்பதும் அருளுவதும் தான் இறைவன் செய்யக்கூடிய திருவிளையாட்டு. அப்படி மறைத்து வைத்து செய்யக்கூடிய இந்த செயலை குறிக்கும் மறையோனே என்கின்ற பதத்தை இங்கே பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், மனதிற்கு சவாலாக இருப்பது எது? அடுத்து என்ன நடக்க போகிறது என்று தெரியாத அந்த மர்மம்தான். ஆக வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதை நமக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்லாமல் அதை மறைத்து மறைத்து வைத்து வைத்து அவ்வப்போது நமக்கு அருளிக்கொண்டே இருக்கிறான் அல்லையா இறைவன், அதை குறிக்கும் விதமாகத்தான் இதிலே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்கின்ற பதத்தின் மூலமாக மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு தருகிறார். பெருமக்களே, ஒவ்வொரு வரியும் நமக்கான ஆழ்ந்த சிந்தனையை தருவதுதான் சிவபுராணத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய இந்த சிந்தனை மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்றால் மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களை எல்லாம் நீக்கி சுத்த அறிவாக, நல்ல அறிவாக நமக்கு ஞானத்தை அருளுவதற்கு காத்திருக்கின்றான் குருவடிவாக காட்சியளித்த நம்முடைய சிவபெருமான் ஆத்மநாதன் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் இது போன்ற இன்னும் இன்னும் இனிய செய்திகளை நாம் சிந்திக்கலாம் நம்முடைய தெய்வ தமிழ் டிவியிலே.